பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கிறோம் நாங்கள். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை. அக்கா ஏன் லைவே போட மாட்டேன்றீங்க போட மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ எங்களால் லைவு போட முடியல. ஸோ வீடும் கடையும் நம்ம ஷிஃப்ட் பண்ணதுனால அப்படியும் இப்படியும் அந்த வேலை பார்க்கறதுக்கே நம்ம கரெக்டாக இருந்தது. இப்போ தான் ஓரளவுக்கு நம்ம நிம்மதியாக உக்காந்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த கேப்பில் நம்ம லைவு சின்ன சின்னதாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். முந்தா நேற்று போன வாரம் போட்டேன்னு நினைக்கிறேன் லைவு. இன்னைக்கு என்ன காலையில் பண்ணுறேன் நானே மறந்துடுறேன். ஹாய், ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க, யாருன்னு தெரியல. வாங்க வாங்க வாங்க. நீஷ் அனீஷ் பாப்பாக்கு இந்த இடம் வாட்டமாயிருச்சு நல்லா விளையாடுறதுக்கு. பா இது படிப்பா பாப்பா, சின்னதா இருக்குது. இப்படி எடுத்து படிக்காத, நீ கிட்ட வந்துரு, லைவ் ஒழுங்காவே ஓடாது. ஐடி படி.
நாராயணசாமி சிஸ்.
ஆ சவுண்டா படி.
நாராயணசாமி சிஸ் மாலை வணக்கம்.
நாராயம்மன்
நாராயணசாமி.
நாராயணசாமி அண்ணா வாங்க வாங்க. எப்படி வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? வெக்கமா வெக்கமா. ம் என்னன்னு தெரியல, இங்க ஒழுங்கா தெரிய மாட்டேன்தா. இங்கதான் நல்லாவே வரும் சிக்னலு. இப்போதைக்கு நமக்கு சிக்னலுக்கு ப்ராப்ளம் இல்லை, நல்லா ஒழுங்கா வரும் இனிமேல்ட்டு. பாடுறான்.
நான் நல்லா இருக்கிறேன். நான்
சவுண்டா படி.
நான் ஷோ your left.
ம்
உன்னை நல்லா காட்ட சொல்லிக்கிறாருமா. இதோ இப்படி காட்ட சொல்லிக்கிறாரு.
ம் ம் 10 ரூபாய் இல்லைம்மா, காலி ஆயிடுச்சு. பெருசு 20 ரூபாய் தான் இருக்குது. ம் டேய் திருட்டு பயல, மரியாதையாக ஓடிரு. என் ஐடிக்கே வராத, உன் ஐடி தேடி அவ்வளோதான் உனக்கு. ம்.
டிஎஸ் சாம்பியன் ஹாய் அப்படின்றது.
டிஎஸ் சாம்பியன் ஹாய் ஹாய் அண்ணா, வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் பிளாக் பண்ணிருந்தேன்.
அவர் தப்பா கமெண்ட் பண்ணுமா?
இவன் இல்லை, இவன் இல்லை.